உலகம் முழுவதும் இரவு சந்தைக்கு தனி வரவேற்பு உள்ளது. பல்வேறு உணவுகள் சாப்பிடவும், ஜாலியாக ஷாப்பிங் செய்யவும் மக்கள் இரவு சந்தைக்கு படையெடுக்கின்றனர். அதன்படி, உலகளவில் பிரபலமான இரவு சந்தைகள் பற்றி இங்கு காணலாம். இது தைபேயில் உள்ள மிகப்பெரிய இரவு சந்தைகளில் ஒன்றாகும். குறிப்பாக, உள்ளூர் உணவு வகைகளுக்கு பிரபலமான இடமாகும். இங்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட உணவுக் கடைகள் உள்ளன. கோலாலம்பூரில் உள்ள பெட்டாலிங் சந்தைக்கு பகல் நேரத்தை காட்டிலும், சூரியன் மறைந்திப்பிறகு அதிகமானோர் வருகை தருவார்கள். சந்தையில் காட்சியளிக்கும் பாரம்பரிய விளக்குகள் மக்களை ஈர்க்கக்கூடும். இந்த சந்தை local chinatown என்றும் அழைக்கப்படுகிறது. தென் கொரியாவில் சியோலில் உள்ள இந்த சந்தை டிரஸ் ஷாப்பிங்கிற்கு மிகவும் பிரபலமாகும். காலை எட்டு மணி முதல் நள்ளிரவு இரண்டு மணி வரை மிகவும் பரபரப்பாக காணப்படும். பெரும்பாலானோர் சூரிய ஒளியில் இருந்து தப்பித்திட நைட் ஷாப்பிங் செய்திடவே விரும்புகின்றனர். மொராக்கோவில் உள்ள இந்த சந்தை உணவு பிரியர்களுக்கு சொர்க்க பூமியாகும். இங்கு ஏராளமான உணவு கடைகளை காணப்படும். நள்ளிரவு ஒன்று மணி வரை திறந்திருக்கும் இந்த சந்தையில் ஏராளமான கலாச்சார நிகழ்வுகளும் நடைபெறக்கூடும். இது லாவோஸின் மிகவும் பிரபலமான சுற்றுலா தலங்களில் ஒன்றாகும். இந்த சந்தை உள்ளூர் கைவினை பொருட்களுக்கு பிரபலமானது. மாலை ஐந்து மணி முதல் இரவு பதினொன்று மணி வரை செயல்படக்கூடும். இது பொருட்களை பேரம் பேசி வாங்கிட சிறந்த இடமாகும். இது ஹாங்காங்கில் மிகவும் பரபரப்பான இடமாகும். இங்கு பல்வேறு பாரம்பரிய உணவுகள் மட்டுமின்றி பாரம்பரிய சீன கைவினை பொருட்களையும் காண முடியும். மக்களை கவர மின் விளக்குகளால் நைட் market ஜொலிக்கக்கூடும். வியட்நாமில் ஹோ சி மின் நகரில் உள்ள இந்த இரவு சந்தைக்கு தினமும் ஆயிரக்கணக்கானோர் வருகை தருகின்றனர். இரவு பதினொன்று மணி வரை மக்கள் கூட்டம் அலைமோதக்கூடும். இந்த சந்தை வியட்நாமிய நினைவுப் பொருட்கள், உள்ளூர் கைவினைப் பொருட்கள் மற்றும் உணவுக்கு பிரபலமாகும். இது மலேசியாவின் மிக நீளமான இரவு சந்தையாக திகழ்கிறது. சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் பரந்து கிடக்கும் இந்த சந்தையில் அனைத்து வகையான தாய்லாந்து பொருட்களையும் விற்கும் எழுநூறுக்கும் மேற்பட்ட கடைகள் உள்ளன.